இதை பறிச்சாச்சு, அப்படியே சாப்பிட போகிறோம். பாருங்கள், இது வந்து உடைக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த இருக்குது, இது நடுவில் இப்படி ப்ரெஸ் பண்ணோம்டா அப்படியே வந்துடும். சின்ன இடத்துல எவ்வளோ காய்ச்சி கிடக்கும் பாருங்க. அப்பா மாஷா அல்லாஹ். ஒருத்தர் எகசார தேமேகன் எனக்கு பாருனே ஒரு வருஷத்துக்கு. நண்பர்களே, நானஸ் பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. ஸ்ரீலங்காவில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸ் இந்த ரம்புட்டான் பழம். இப்போ இந்தியாவிலையுமே இப்போ கிடைக்குது. இப்போ ஸ்ரீலங்காவில் சீசனுங்க, எங்கே பார்த்தாலும் ரம்புட்டான் தான். நம்ம அதே மாதிரி இங்கே தூரியான் இருக்குது, மேங்கோஸும் பழம் இருக்குது. நம்ம ரம்புட்டான் வாங்க வந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரம்புட்டான் மரத்தில் வந்து அந்த பழங்கள்லாம் வந்து பூத்து குலுங்குதுங்க. லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து ரம்புட்டான் பழம் மரத்தை நான் வந்து பார்க்குறேன் பழுத்திருக்கிறத. ஸோ இந்த வீடியோவில் ரம்புட்டான் வாங்கிட்டு அந்த மரத்தில் போயிட்டு அது எப்படி காய்ச்சி கிடக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
தொங்குது.
இது பாருங்கள், என்ன அழகாக இருக்குது, ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே பாருங்கள், பின்னாடி போகிறேன், தோட்டத்தை காட்டுறேன் பாருங்கள்.
இது இங்கே பழம்
இதுதான் ரம்புட்டான் மரம், காய்ச்சி குலுங்குதுங்க. அப்பா ஷா அல்லாஹ், ஒரு லட்சத்து பழத்துக்கு மேலே இருக்கும் போல்.
கூட கூட மேலால இருக்கு.
ஒரு இது ஏகப்பட்ட ஒரு மரம், ஒரு பெரிய தோட்டம் இது. இது உள்ளே போனால் தெரியாது. இப்போ இது வந்து தோட்டத்துக்கு கீழே போயிட்டு நம்ம எடுத்தோம்னா அது தெரியாது. இதுதான் அந்த மரம். இது வந்து இந்த இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நாள் வந்து இந்த ரம்புட்டான் பழம் வந்து எதில் காய்க்குது, செடியா அல்லது எப்படி காய்க்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இதில் வந்து பாருங்கள், எல்லாம் வந்து மரத்தில்.
அப்படி சாப்பிடலாம்.
ஆஹா, நீ சாப்பிடுங்க.
நான் சாப்பிட ம் குட்.
ஒரு சின்ன இடத்துல எவ்வளோ காய்ச்சி கிடக்கும் பாருங்க. அப்பா மாஷா அல்லாஹ், இப்படி ஒரு பழம் காய்ச்சி கிடக்கிறது நம்ம பார்த்ததே இல்லைங்க. நிறைய பேருக்கு டவுட் இருந்துச்சு, அந்த டவுட் கிளியர் ஆயிடுச்சு. ரம்புட்டான் வந்து செடியில் காய்க்கல, பெரிய ஒரு மரம், மாமரம் மாதிரி தான் இலையெல்லாம், கிட்டத்தட்ட மாமரம் நவ்வா மரம் மாதிரி இலைகள்லாம் இருக்குது. பா எப்படி காய்ச்சி கிடக்குதுன்னு பாருங்கள். மரம் ஃபுல்லாக ஒன்று பறித்து மரத்துலேருந்தே பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ பெரிய தோட்டம்னு பாருங்கள். இங்கேருந்து பறித்து தான் அவங்க வாசலில் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கத்த மாதிரி சந்தனை சங்க.
සංකන එනකි. සංක.
இப்போ இந்த தோட்டத்துக்காரர் நம்ம பக்கத்தில் இருக்கார். இது எந்த மாதத்தில் காய்க்குது, எப்போ வந்து சீசன் அப்படிங்கிறத கேட்டுரும். அவர் சிங்களத்தெல்லாம் கேட்பேன், அவர் சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் சொல்லிடுறேன். மல்லி මේක කොයි කාලෙද මේක පටන් ගන්නෙ?
රඹුටන් ඔය මැයි මාස මැයි මාස විතර වගේ තමයි මල් හැදෙන්නේ.
අර මල් ද හරි.
රඹුටන් මල් හැදිලා එතකොට ජුනි අන්තිම වගේ වෙනකොට ගෙඩි ලොකු වෙලා පැහෙනවා.
හ්ම්. ආ.
ජුනි ජූලි වගේ වෙනකොට තමයි හොඳට මේ වගේ මේ ගානට වගේ රතු වෙන්නේ.
මේ වගේම වේලිච්ච වල.
දැන් මේ කාලේ මේ ජූලි මාසෙනේ.
රතු. ඔව්.
ජූලි මාසේ වගේ වෙනකොට තමයි ඉදෙන්නේ රඹුටන් ටික.
එතකොට කවද්ද ඉවර වෙන්නේ රම්බුටන්?
මේක තව මාස දෙකක් ඔය විදිහට තියෙනවා. අගෝස්තු සැප්තැම්බර් සැප්තැම්බර් විතර වගේ වෙනකොට ඉවරයි.
මාස දෙකක් තියෙනවා. සැප්තැම්බර් දෙනවා. දැන් කියන්නේ මිඩල් ඔෆ් the season ගාන අඩුම අඩුම ගානට හම්බ හම්බ වෙන්නේ මේ කාලේ තමයි.
අඩුම කාලේ කියන්නේ මේක දැන් අඩුම කාලේ කියන්නේ මේ කාලේ මේ ජුනි අගෝස්තු මාස මේ මාස දෙක තමයි අඩුවටම වගේ යන්නේ.
ආ. ඊට පස්සේ තව ගාන වැඩි වෙනවා.
ඔව් නෑ අවසාන වීගෙන එනකොට ගාන වෙනවා රඹුටන්.
ආ. அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டால், மே மாதம் பூ பூக்குமா, ஜூன் ஜூலையில் இந்த மாதிரி வந்துடும்னு சொல்லி ஜூலை மாதம்தான் அதிகமான விளைச்சல் இருக்கும், விலை கம்மியாக இருக்கும். ஆகஸ்ட் வரைக்கும் அந்த ரம்புட்டான் கிடைக்கும். ஆகஸ்ட் கடைசி வந்து கடைசி சீசனாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ඒ අවුරුද්දට එක සැරයක් දෙමේගෙන් එක පාරනේ ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் காய்க்கும் அப்படிங்கிற தகவல் சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான தகவலாக இருக்கும், உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம பாருங்க. மரத்தில் நிறைய பழத்து கிடக்குது. ஒன்றை வந்து நம்ம பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய பழமாக பறிப்பாங்க. இங்க பாருங்க, ரெட் கலர், நல்ல சிவப்பாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க, சிவப்பு கலரில். இதை இதை பறிச்சாச்சு, அப்படியே சாப்பிட போகிறோம். பாருங்கள், இது வந்து உடைக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த இருக்குது, இது நடுவில் இப்படி ப்ரெஸ் பண்ணோம்டா அப்படியே வந்துடுங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இன்ஷா அல்லாஹ், பிஸ்மில்லா. வாவ், ரம்புட்டான் சாப்பிட்ருக்கேன். ஆனால் மரத்துலேருந்து பறித்து உடனே சாப்பிட்றது தான் ஃபஸ்ட் டைம். இதை இப்படி தான் சாப்பிடணும். நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், ரம்புட்டான் பழம் சின்ன குழந்தைங்க கொடுக்கும்போது முழுசாக சாப்பிட சொல்லாதீங்க. நான் சாப்பிட்ட மாதிரி கடிச்சு சாப்பிட சொல்லுங்க. சில ஆளுக்கு மொத்தமாக வாயில போடுவாங்க, தொண்டையில் அடைச்சி சின்ன பையன் இப்போ இறந்து போனான். அதனால் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ரொம்ப இந்த மாதிரி பெரிய விதை உள்ள பழத்தை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கவனமாக இருங்க. உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க ரம்புட்டான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மரத்துலேருந்து பறித்து சாப்பிட போகும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸ்ரீலங்காவில் வந்து ரம்புட்டான் மரம் தோட்டத்தை நான் காட்டியிருப்பேன். இது ஏன் காட்டினேன் அப்படின்னு சொன்னால், நிறைய மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, அது செடி கொடியில் காய்க்குதா அல்லது மரத்தில் காய்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மரத்தில் காய்ச்சி கிடக்கிறத நம்ம காட்டியிருப்போம். அது இல்லாமல் அதோட இலைகள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு நான் காட்டினேன். உண்மையிலே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.